அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமாயணம் கதை சொல்லும் போட்டியின் அடுத்த தலைப்பு இராவணனின் வீழ்ச்சி, ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா? இப்போ வந்து சீதை இருக்க இடத்த அனுமன் போய் ராமர்கிட்ட சொல்லி ராமர், லக்ஷ்மணர், வானர படைகள் அனைவரும் வந்து இப்போ இலங்கையை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. வந்துகிட்டு இருக்க தெரிஞ்ச உடனே வந்து இங்கே ராவணன் வந்து ரொம்ப கோபம் கொண்டு, ஒரு மானுடர்களும் வானர படைகளும் என்னை வெல்றதா, நான் அவங்க எல்லாத்துலையுமே வீழ் கொன்னு சாச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. இப்போ விபீஷணர் வந்து சொல்றாரு, நீ வந்து ராமனை வெல்லலாம்னு நினைக்கிறது நடக்கவே நடக்காது, சீதையை வந்து சிறையிலேருந்து விட்டுரு, அதுதான் நல்லது, இல்லைன்னா நம்ம இனத்திற்கே பெரிய துன்பமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ நிறைய எடுத்து சொல்றாரு. ஆனால் அதெல்லாம் வந்து ராவணன் வந்து கேட்க மறுத்துறாரு. இப்போ விபீஷணர் வந்து அவங்க அண்ணனாகிய ராவணனை விடுத்து ராமர்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிடுறாங்க. ராமரும் அவரை ச சகோதரனா ஏற்றுக்கிட்டு இலங்கையை உனக்கே தருவேன்னு சொல்லி முடிசூட்டிடுறாரு. இப்போ சேது அணையெல்லாம் எழும்பி இவங்க வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து அங்கதனை வந்து தூது அனுப்புறார் ராமர். நிறையாலாம் நீ போய் அங்கே பேசவே கூடாது, ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை ம வாக்கியங்களை மட்டும் சொல்லிட்டு வான்னு சொல்லி தூது அனுப்புறாரு. என்ன அப்படின்னா, ஒன்று தேவியை விடுக, அன்றில் செருக்களம் புகுந்து உன் உயிரை விடுக, அதாவது சீதையை விட்டுரு, அப்படி இல்லைன்னா போர்க்களம் வந்து உன் உயிரை விட்டுரு அப்படின்னு சொல்லி ரெண்டே ரெண்டு வார்த்தையை மட்டும்தான் சொல்லணும்னு அங்கதனை தூது அனுப்புறாங்க. அங்கதன் இப்போ வந்து ராவணனோட அவைக்களம் வந்துட்டு தன்னை பற்றி சொல்லிட்டு ராமன் தூது அனுப்புனதையும் சொல்லிட்டு, ஆஹ் அடடா அடடா புறப்படடா, போர்க்களம் வந்து உன் உயிரை விடடா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மதிலெல்லாம் உடைச்சி எரிஞ்சிட்டு இவர் அங்கதன் வந்து வந்துடுறாரு. இப்போ அடுத்த நாள் போர் ஆரம்பிக்குது. போர்ல வந்து ராவணனோட ஆயுதங்கள் பானங்கள் எல்லாமே இழந்து போ அவர் வந்து நிராயுத பாணியா நிற்கிறாரு. நிராயுத பாணியா நிற்கும் போது ராமரை நினைச்சிருந்தா அவரை கொன்றுக்கலாம். ஆனாலும் அப்பயும் ராமர் வந்து சொல்றாரு, இப்பயாவது உன் மனசை மாத்தி சீதையை விட்டுரு, அப்படி இல்லைன்னா போருக்கு இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. ஏன்னா நிராயுத பாணியா கொல் நிக்கிறவங்களை வந்து கொல்றது அறம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பிடுறாரு. இப்ப ராவணன் போய் கும்பகர்ணனை எழுப்பி கும்பகர்ணனை வந்து போய் போர் செஞ்சு அவங்க எல்லாம் கொன்னுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. கும்பகர்ணன் எந்திரிச்சு சீதையை பார்த்தோன்னே, நீ இன்னும் சீதையை விடுவிக்கலையா, நீ வந்து ராமரை வெல்ல முடியாது, இது பெரிய பாவம், அப்படி செய்யாதன்னு சொல்லிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனாலும் ராவணன் வந்து தன்னோட ஆணவத்தினால் அதை ஏற்க மறுத்துறாரு. இப்ப கும்பகர்ணனும் போருக்கு வராங்க. போர்ல ராமர் வந்து கும்பகர்ணன் மேல வாயு அஸ்திரத்தை ஏன் ஏவி ஏந்தி விடுறாங்க. வாயு அஸ்திரம் வந்து கும்பகர்ணனோட தலையை வெட்டி அது அவர் கேட்ட வரத்தின்படி வந்து கடல்ல போய் சேர்த்துருது. இப்போ இதை அடைஞ்ச ராவணன் வந்து ரொம்ப அழுது புரம்பி தன் உயிரான மகனை அழைத்து, அதாவது இந்திர இந்திரஜித்தை அழைத்து, உன் தம்பியர்களும் உன் சித்தப்பாவும் வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்திரஜித் வந்து நீங்கள் ஏன் முதல்ல என்னை அனுப்பலை அப்படின்னு சொல்லி கோபம் கொண்டு நான் போருக்கு போகிறேன்னு பெரிய ப படையெல்லாம் திரட்டி அவர் போகிறாரு. இப்போ இந்திரஜித் வந்து எவ்வளவோ அஸ்திரங்களை பயன்படுத்துகிறாரு. நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம் இந்த மாதிரி எவ்வளவோ பயன்படுத்துகிறாரு. பிரம்மாஸ்திரத்தை பயன்படி பயன்படுத்தி அவங்க எல்லாருமே வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. இவர் உயிரை விட்டுட்டாங்கன்னு நினச்சிட்டு தன் தந்தைகிட்ட வந்து நான் எல்லாருமே கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு இருக் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அனுமர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சஞ்சீவி மலையில் போய் சஞ்சீவகரணிங்கிற செடியை எடுத்துகிட்டு வந்து இவங்க மே இவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா இவங்க எல்லாம் உயிர் பெற்றுவாங்கன்னு சொன்னோன்னா அனுமன் போய் சஞ்சீவி மலையே தூக்கிட்டு வந்து அவங்க எல்லாரும் அந்த நறுமணம் பட்டோன்னே எந்திரிச்சிடுறாங்க. இதை அறிஞ்ச இந்திரஜித் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, இவ்வளவும் பண்ணியும் அவங்க எல்லாரும் வந்து உயிர் பெற்றுடுறாங்க. அப்போ இவங்கள வந்து நம்ம இவங்கள வெல்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால சீதையை விட்டுறதான் நல்லது. இது வந்து எனக்காக சொல்லலை, உங்களுக்காக சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் பெரிய துன்பத்துக்கு ஆளாயிருவீங்கன்னு சொல்லி இந்திரஜித்தும் எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலும் ராவணன் வந்து தன் ஆணவத்தால் அதை கேட்கல. இப்போ இந்த இப்போ போரில் லக்ஷ்மணன் வந்து பிறையம்பு ஒன்றை நாணில் ஏற்றி, என் அண்ணன் ராமன் அறமூர்த்தி என்பது உண்மையானால், வணங்கத்தக்க வணங்கத்தக்க பரம்பொருள் என்பது உண்மையானால் சென்று இந்திரஜித்தை அழித்து வா அப்படின்னு வணங்கி அந்த அம்பை வந்து ஏவுறாரு. அது போய் இந்திரஜித்தோட தலை தனியாக உடல் தனியாக பிரித்து அவர் கீழே மயங்கி விழுந்துடுறாரு. இதை அறிஞ்ச ராவணன் வந்து அழுது புலம்புறான். இப்போ ராவணனோட மனைவி மண்டோதரியும் வந்துட்டு எவ்வளவோ வரங்கள் பெற்ற தவம் செஞ்சு சிவன்கிட்ட தவம் செஞ்சு வரம் பெற்ற இந்திரஜித்தையும் அவங்க கொன்னுட்டாங்கன்னா அவங்க சாதாரண மானிடர்கள் கிடையாது. இப்போ நாளைக்கு போரில் ராவணனும் இப்படி தானே உயிரை விட்டு இருப்பார், சீதையை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ அவங்களையும் சொல்கிறாங்க. அப்பையும் வந்து ராவணன் ஆணவத்தினால கேட்கல. நான் போய் அவங்க எல்லாருமே கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து ராவணன் வந்து இப்போ போருக்கு போயிடுறாரு. போரில் வந்து ராமனுக்கும் ராவணனுக்கும் எவ்வளவோ பெரும் சண்டைகள் நடக்குது. ராமர் தனியாளாக நின்று ராவணனை எதிர்த்து கொண்டுட்டு இருக்கிறாரு. ராமனுடைய பானங்கள் எல்லாம் ராவணனோட தலையை எடுத்து தனியாக விழுந்தாலும் மறுபடியும் மறுபடியும் சேர்ந்துருது. இப்படியே நடந்துட்டு இருக்கிறதுனால இப்போ ராமர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ராவணன் தோள் மீது உள்ள வாளினை அகற்றினால்தான் வெல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராமர் வந்து தியானம் செஞ்சு பிரம்மாஸ்திரத்தை வணங்கி ஏந்தி நான் ஏகபத்தினி விரதன் என்பது உண்மையானால் ராவணனை கொன்றுவான்னு சொல்லிட்டு ஏவுறாரு. அந்த அன்பு போய் ராவணனோட உயிரை குடிச்சு திருப்பாற்கடலில் விழுந்து தன்னை தூய்மைப்படுத்திக்கிட்டு மறுபடியும் ராவன்கிட்ட வந்து சேர்ந்துருது. இப்போ ராமன் வந்து ராவணனை மட்டும் கொல்லலை, அவர்கிட்ட இருந்த அநீதி, அதர்மம், அகம்பாவம் எல்லாத்தையுமே கொன்றுது. இறுதியில் வந்து தர்மமே வெற்றி பெற்று நின்றது. நன்றி.